வணக்கம், இது உங்கள் black sea. இந்த வீடியோவும் நம்ம ஐயா ராமதாஸ் அவர்கள்கிட்டயோ அன்புமணி அவர்கள்கிட்டயோ பேச போறது இல்லை. ஏன்னா அவங்க மாத்தி மாத்தி உண்மையை சொல்லிக்கிட்டு சண்டை போட்டுக்கிட்டாலும் சரி, சமாதானமா போனாலும் சரி, நட்டாந்தில எப்பயுமே நிக்க போறது இந்த மாதிரியான தம்பிகள் தான். அதனால நம்ம பேச வேண்டியது இந்த தம்பிங்க கிட்ட. ஒரு படத்துல வடிவேலோடைய தங்கச்சியை கழட்டி விடுறதுக்காக கவுண்டமணியும் செந்திலும் மாத்தி மாத்தி உண்மையை சொல்லுவாங்க. இங்க கட்சியை கையகப்படுத்துறதுக்காக அப்பாவும் பையனும் மாத்தி மாத்தி உண்மையை பேசிட்டு இருக்காங்க. அதுலயே ரொம்ப முக்கியமா கவனிக்க வேண்டியது ராமதாஸ் அவர்கள் அன்புமணி மேல வச்ச குற்றச்சாட்டுங்கிறது. இவன் ஒரு கரப்டட் கிட்டுங்க, இவன் வாய் திறந்தாலே வந்து உண்மையே பேச மாட்டான், பொய் தான் பேசுவான் அப்படிங்கிறது நம்மளுக்கு என்ன ஞாபகப்படுத்துது அப்படின்னா 10.5% ரிசர்வேஷனுக்கு இவங்க போட்ட டிராமா. அந்த சமயத்துல ஓட்டு வாங்குறதுக்காக இவங்க வன்னிய மக்களை ஏமாத்தின அந்த டிராமா தான் ஞாபகம் வந்துட்டு போகுது. மட்டும் இல்லாம இவர் ஒரு சுயநலவாதி அப்படின்னு நம்ம போன வீடியோவை பதிவு பண்றதை உறுதி செய்யும் விதமாக ராமதாஸ் அவர்கள் அன்புமணி மேல என்ன குற்றச்சாட்டு வைக்கிறார் அப்படின்னா, காடுவெட்டி குரு அவர்கள் மருத்துவ செலவுக்காக கடைசி தருவாயில் இருந்தப்ப கூட காசு கொடுக்க தயங்கினவங்க இவன் அப்படின்னு சொல்றாரு. யாரு வீட்டு காசை யாரு கொடுக்கறதுக்கு யாருக்கு தயக்கம்? யார் அப்பா வீட்டு காசு? அது வன்னிய மக்களுடைய காசு. 1980ல வன்னிய சங்கத்தை ஆரம்பிச்சது என்னமோ ராமதாஸ் ஐயாவா இருக்கலாம். ஆனா அந்த சங்கத்துல உறுப்பினர் ஆகிறதுக்கு ஒரு காசு, மாசம் மாசம் சந்தான்னு ஒரு காசுன்னு வன்னிய மக்கள் கொடுத்த காசு தான் அது. 50 ரூபா 10 ரூபாங்கிறதெல்லாம் அப்போ வந்து சாதாரண விஷயம் கிடையாது. அப்பெல்லாம் அதை வந்து தங்கமா வாங்கி வச்சிருந்தாலோ இல்ல நிலத்துல போட்டிருந்தாலோ இப்போ வந்து அது லட்சக்கணக்குல பெருமானம் வரும். ஒரு 5000 ரூபாய் இருந்திருந்தானா, ஒரு ஏக்கர் கணக்குல நிலம் வாங்கியிருந்தாங்கன்னா அது இப்போ வந்து 5 கோடி அந்த டவுன் அந்த கிராமங்கள்லயே வந்து அது பெருமானம் படும். ஆனா அந்த காசை அது உழைக்கும் மக்களுடைய காசை கொண்டு வந்து அவங்க அவங்களுடைய மக்கள் அவங்களுடைய சாதிய மேம்பாட்டுக்காகவும் அவங்களுடைய பள்ளி கல்வி முன்னேற்றத்துக்காகவும் அவங்க செலவு பண்ணுவாங்க அப்படின்னு சந்தாவா கட்டிட்டு இருக்காங்கல்ல. அப்போ பள்ளி கல்வியோட மேம்பாட்டுக்கு உங்களுடைய சாதிய உரிமைக்காக சாதிய மேம்பாட்டுக்காக அப்படின்னு நீங்க கெட்டுற சந்தா வன்னியர் சங்கத்தோட இருந்தா பரவாயில்ல. அந்த வன்னியர் சங்கம் அப்புறம் வன்னியர் மூவ்மெண்ட் ஆகுது, அது கூட கொஞ்சம் வரைக்கும் ஏத்துக்கலாம்னு வச்சுக்கோங்க. அதுவுமே உங்களுக்கு உரிமைக்காக போராடுற ஒரு இயக்கமா இருந்திருக்கும், மூவ்மெண்டா இருந்திருக்கும். ஆனா அது வந்து எப்போ பாட்டாளி மக்கள் கட்சியா மாறுதோ அப்போ இந்த சங்கத்தோட காசு பாட்டாளி மக்கள் இயக்கமாகி அதுக்கப்புறம் பாட்டாளி மக்கள் கட்சி ஆகும் போது ஒரு தனி குடும்பத்தோடைய சொத்தால மாறிடுது. அதாவது வன்னிய மக்களுக்கான அறக்கட்டளைக்கான கல்லூரிகள் இன்னைக்கு பாட்டாளி மக்கள் கட்சி கல்லூரி அப்படின்னு மாறுறது உங்களோட சொத்து தானே. நீங்க மாசம் மாசம் உழைச்சு கஷ்டப்பட்டு கெட்டின சந்தா இப்போ எப்படி உங்களுக்கு வந்து தனி மனிதர் சொத்தாகுது? அது ஆக போய் தானே டால்பின் எல்லாம் துள்ளி குதிக்கிற வீட்டை வந்து நம்ம ஆயிரக்கணக்குல கோடிக்கணக்குல செலவு பண்ணி வாங்க முடியுது. அவங்க 1000 கோடிக்கு மேல சம்பாரிச்சிட்டு இருக்காங்க. நீ ஆண்ட பரம்பரை பேசிட்டு ரீல்ஸ் போட்டுட்டு இருக்க. ஒன்ன நல்லாவே ட்ரெயின் பண்ணிருக்காங்க ட்ரெயின்ல கள்ள தூக்கி எறியறதுக்கும் வீட்டை கொளுத்துறதுக்கும். ஆனா அவங்க நியமன சீட்ல எப்படி ராஜ்யசபா எம்பி ஆகுறது, யூனியன் மினிஸ்டர் ஆகுறது, எப்படி 1000 கோடி கொள்ளடிக்கிறதுங்கிறத பாத்துட்டு போயிட்டே இருக்காங்க. அதனாலதான் சொல்றேன், மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், போன வீடியோல சொல்றேன், சாதிக்கான தலைவரை நீ தேர்ந்தெடுக்காத, நீ சாதிக்கிறதுக்கு உன்னை வழி நடத்துற தலைவரை தேர்ந்தெடு. ராமதாஸ் அவர்கள் மிகப்பெரிய குற்றச்சாட்டு ஒண்ணு வைக்கிறார். 32 வயசுலயே அன்புமணிய நான் யூனியன் கேபினட் மினிஸ்டர் ஆக்குனது தப்பு அப்படின்னு. இதுல இருந்து நீ என்ன புரிஞ்சுக்கிற?
அவரா அந்த கேபினெட் மினிஸ்டர் ஆகல எலெக்ஷன்ல நின்னு, அதாவது யார் கால்லயோ விழுந்து அந்த கேபினெட் மினிஸ்டரை வாங்கி கொடுத்திருக்கிறார் ராமதாஸ் அவர்கள். ஆனா 32 வயசுல நீ என்ன பண்ணிட்டு இருக்க? வீடியோ வீடியோவா போய் சேனல் சேனலா போய் அன்புமணியை பத்தி யாராவது பேசினா அவங்களோட கமெண்ட்ஸுக்கு கீழே போயிட்டு அவங்களுக்கு கொலை மிரட்டல் விடுத்துட்டு இருக்க. இதுதான் அவரோட பையனே அவர் சரியா வளர்க்கலதான், அதை அவர் ஒத்துக்கிறாரு. என் பையனே என்னால சரியா வளர்க்க முடியலன்னு. தான் சொந்த பையனையே சரியா வளர்க்க முடியாதவர் தான் கட்சியில இருக்கிறையும் தன்னை நம்பி இருக்கிற இந்த வன்னிய குடும்பங்களையும் மட்டும் சரியா வழி நடத்திருப்பாரா? அவர் வழி நடத்தின விதம் தான் நீ எனக்கு கொலை மிரட்டல் விடுற, அன்புமணி ராமதாஸ் அவங்க சொந்த தாயவே கொலை பண்ற போறாரு. இதுல நீ என்ன கவனிக்கணும் அப்படின்னா, ராமதாஸ் ஐயாவாலேயே அவருடைய சொந்த பொண்ணோடைய மகன், தன்னோட பேரன் முகுந்தனையே வந்து அந்த கட்சிக்குள்ள கொண்டு வர முடியல. அன்புமணி என்னடானா அவரோட 3 பொண்ணுங்களுக்கு இல்லைன்னா அவங்க 3 பொண்ணுங்களை கட்டிக்க போற பசங்களுக்கு தான் வந்து கட்சியவே கொடுப்பாருன்னு நினைக்கிறேன். அவங்களோட சொந்தக்காரங்களுக்கே அங்க இடம் இல்லைன்னா நீ எல்லாம் ஏமாத்திரம், உனக்கெல்லாம் என்ன செஞ்சிருவாரு அவரு, நீ நம்பிட்டு அங்க போய் இருக்கிற. ஆனா அவரை நம்பி நீ பேசி, அதுலயே மிக முக்கியமா ஸ்டாலின் சிஎம் அவர்களையும் திருமானாவையும் பேசி 17 வயசுல அவரை பத்தி பேசி இப்போ வழக்கு வாங்கிட்டு உள்ள போயிருக்க. 18 வயசு தான் ஓட்டு உரிமையே. ஏன்னா 18 வயசுலதான் நமக்கான தலைவரை நியாயமா தேர்ந்தெடுக்கக்கூடிய அறிவு வரும் அப்படிங்கறனால. ஆனா 17 வயசுல உனக்கு எல்லா அரசியல் அறிவும் வந்து நீ வந்து எதிர்கட்சி தலைவர்களை அவன் இவன் பேசுற அளவுக்கு வளர்ந்துட்ட, அப்படிதானே? ஆம புகுந்த வீடு நல்லா இருக்காது அப்படிங்கிற ஒரு பழமொழி இருக்கு. ஆனா நம்மளுக்கு பழமொழியில எல்லாம் பெரிய நம்பிக்கை இல்லாட்டினாலும் bjp புகுந்த பார்ட்டி உருப்படாது அப்படிங்கிற பழமொழியில ரொம்பவே நம்பிக்கை இருக்கு. ஏன்னா தமிழ்நாட்டுக்குள்ள bjpயால என்னைக்குமே வர முடிஞ்சது இல்லை. அதனாலதான் அவங்க ஒவ்வொரு கட்சிக்குள்ளேயும் அங்க இருக்கிற நபர்களுடைய பதவி ஆசை, பண ஆசை, ஜாதிய பெருமை இதெல்லாமே தூண்டி விட்டு கொஞ்சம் கொஞ்சமா அந்த கட்சியை செல்லரிச்ச மாதிரி அரிச்சுட்டே இருக்காங்க. அதுக்கு எல்லா கட்சியிலுமே அவங்க ஆள் வச்சிருக்காங்க. அதாவது ஆக பெரும் ஆளும் கட்சியாகவும் ஆக பெரும் எதிர்கட்சியாகவும் இருந்த அதிமுக இன்னைக்கு சுக்கு நூறா உடைஞ்சிருக்கு அப்படின்னா அதிமுகவுடைய ஆமை புகுதல் தான். அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா ஆதவ அர்ஜுனாவை கொண்டு போய் விசிகால வச்சாங்க. திருமாவளவன் அண்ணா வந்து விவரமானவர் அப்படிங்கறனால அவரோட தலையில தட்டி வெளியில அனுப்பிட்டாங்க. உங்க கட்சியும் உடையறதுக்கு, அதாவது பாமகவும் உடையறதுக்கு காரணம் bjp தான். இன்னைக்கு அப்பா மகனுக்கு இடையில இவ்வளவு பெரிய சண்டை, bjp கிட்ட ஏன் சேர்ந்தான்ட்டு. இதே bjp கிட்ட தான் 1999ல ராமதாஸ் அவர்கள் வந்து என்டிஏ கூட்டணி வச்சு சேர்ந்தாரு. ஆனா இன்னைக்கு bjpயோடைய நிலைப்பாடுங்கிறதும் இன்னைக்கு bjp செஞ்சுட்டு இருக்கிற அந்த ஹிந்துத்துவ அரசியலுங்கிறதும் மிக மோசமான அரசியல்னு ராமதாஸ் அவர்களுக்கு தெரிஞ்சிருக்கு. இவன் தான் அவர் வந்து சாதியை வச்சு அரசியல் பண்றவர் தான், இவனுங்க மதத்தை வச்சு அரசியல் பண்றவங்க தான். இருந்தாலும் bjp உள்ள வந்துட்டாங்க அப்படின்னா கட்சி சுக்குநூறா உடைஞ்சிரும் அப்படின்னு அவர் பயப்படுறாரு. ஆனா அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தன்னை காப்பாத்திக்கிறதுக்காகவும் தனக்கு தொடர்ந்து ராஜ்யசபா சீட்டு வேணும், ஏன்னா இனிமே நம்ம வந்து நின்னா சீட்டு ஓட்டு விழுகாது அப்படின்னு புரிஞ்சுட்டு இனிமே காலை நக்கிறதை தவிர நம்மளை காப்பாத்திக்கிறதை தவிர வேற வழியே இல்லை, அதனால bjp கிட்ட சரண்டர் அப்படின்னு பாமகவை தூக்கி அங்க அடகு வைக்க முயற்சி செய்யறாரு. அதனால வந்து விரிசல் தான். வன்னியர் சங்கமா இருந்தது இன்னைக்கு பாமக கட்சியாகி யாருக்கிட்ட போய் அடகு போகுதுன்னா bjp கிட்ட, bjpயை உள்ள விட்டுட்டு இருக்கனால. The new bjp அப்படிங்கிற புத்தகத்துல bjpயோடைய செயல் திட்டங்களை ரொம்பவே தெளிவா சொல்லியிருப்பாங்க. அதாவது இவங்களால எங்கெங்க மாநிலங்களுக்கு உள்ள ஆட்சி அமைக்க முடியலையோ அந்தந்த மாநிலங்களுக்குள்ள என்ன மாதிரியான செயல்பாடுகளை செஞ்சு இவங்க பின்வழியாக வந்து போறாங்க. அதாவது சாதிய பிரச்சனையை தூண்டி வர்றது, பதவி ஆசை பண ஆசை இருக்கு அப்படின்னா அந்த கட்சிக்குள்ள அதை தூண்டி விட்டு அந்த கட்சியவே உடைக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்களை அதுல அழகா வந்து எழுதியிருப்பாங்க. அதுபடிதான் தமிழ்நாட்டில் அவங்க ஒவ்வொரு செயல் திட்டமாக செஞ்சுட்டே வராங்க. அதனாலதான் ரொம்ப பழம்பெரும் மாபெரும் கட்சிகளான இருந்த எல்லா கட்சிகளுமே இன்னைக்கு சுக்கு நூறா உடைஞ்சிட்டு இருக்கிறதுக்கு காரணம் bjp தான். அதுல இது வரைக்கும் உடையாமல் காப்பாற்றப்பட்டு இருக்க கட்சி அப்படின்னு பாத்தீங்கன்னா Congress, DMK and VCK. Congress BJP கூட போக முடியாது. திமுகவும் விசிகாவும் ரொம்பவே விவரமா இருக்கிறதுனால போகல. உங்களை மாதிரியான கட்சிகள் பழம்பெரும் கட்சிகள், ஆனா உடைஞ்சிட்டு இருக்கிறதுக்கு காரணம் பதவி ஆசையும் பண ஆசையும் தான். இதெல்லாம் கேட்டுட்டு நீ திருமா திருமான்னு சொல்லிட்டு உடனே அவர்கிட்ட போகணும்லாம் நான் சொல்லல. ஆனா தினம் தினம் நீ படிக்கணும். படிச்சவன்லாம் அறிவாளி ஆயிடுவானான்னு எனக்கு தெரியாது, ஆனா படிச்சா கொஞ்சமாவது புரிதல் வரும். அப்புறம் உனக்கான தலைவரை நீ தேர்ந்தெடுக்க முடியும். நீங்க படிக்கல அப்படின்னு நான் குத்தம் சொல்ல வரல, ஆனா நீங்க நிஜமாவே படிச்சிருக்கீங்களா, இன்னும் படிக்கணும் அப்படின்னு நான் ஆசைப்படுறேன். ஏன் அப்படின்னா திருமா அண்ணாவுடைய உழைப்புங்கிறது எப்படி இருக்குன்னா, குறைஞ்சது இன்னும் 5 இல்ல 10 வருஷத்துக்குள்ள ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்படப்பட்ட மக்களுடைய வீட்டுல எல்லாருமே வந்து குறைஞ்சது ஒரு டிகிரியாவது வாங்கியிருப்பாங்க, இல்லாட்டினா ஒரு லாயராவது ஆயிருப்பாங்க அப்படிங்கிற முயற்சியை தான் அவர் எடுத்துட்டு போறாரு. நீங்க எத்தனை பேர் அப்படி படிச்சுட்டு இருக்கீங்கிறதா இங்க சந்தேகமா இருக்கு. போன வீடியோலயே சில தம்பிங்க வந்து அவர் வரலாறு தெரியாம பேசாத அப்படிங்கிற மாதிரியான சில பதிவுகளை பதிவிட்டு போயிருந்தாங்க. அங்கேயே ரிப்ளை கொடுத்திருந்தோம். ஆமா, அவருடைய வரலாறை மறுக்கவே முடியாதுதான். அவர் ஒரு சுயநலத்துக்காக அதை செஞ்சிருந்தா கூட அதனால மக்கள் பயனடைஞ்சாங்க. மிக முக்கியமா அவர் வந்து எம்பிசி ரிசர்வேஷன், எங்களுடைய வன்னியர் மக்களை பிசில இருந்து எம்பிசி அப்படின்னு ஒரு கேட்டகரி கொண்டு வாங்க, அவங்களுக்கு கொஞ்சம் அதிகமான பர்சன்டேஜ் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் கொண்டு வந்தது. அந்த சமயத்துலதான் வந்து நிறைய உயிரிழப்பு வன்னியர் மக்கள் கிட்டையும் நடந்துச்சு எம்ஜிஆருடைய காலகட்டத்துல. அதெல்லாம் வந்து யாருமே மறந்துட்டோ இல்ல மறக்கவோ முடியாது. ஆனா வரலாறு மட்டுமே பேசிட்டே இருக்க முடியுமா? இப்போ இந்த 15 வருஷம் என்ன பண்ணாரு உங்களுக்காக? இந்த 15-20 வருஷத்துல உங்களுடைய வளர்ச்சி எப்படி இருக்கு? நீங்க எவ்வளவு பேர் படிச்சிருக்கீங்க அந்த ரிசர்வேஷனை பயன்படுத்தி அப்படிங்கிற கேள்வி இருக்குல்ல. நீங்க வாட்டுல வந்து ட்ரெயினை கல்லப்பு தூக்கி எறிகிற, இல்ல வீட்டை கொளுத்துற, இந்த மாதிரியான தலைவர்களை தப்பா பேசிட்டு வழக்கு வாங்கிட்டு போற அப்படின்னு சொல்லிட்டு படிப்பை டிஸ்கண்டினியூ பண்ணிட்டீங்க அப்படின்னா ரிசர்வேஷன் வாங்கி வச்சு என்ன பிரயோஜனம்? அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தான் வந்துட்டு ஆம்புலன்ஸ் கொண்டு வந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தம்பி சொல்லியிருந்தாரு. அவர் வந்து யூனியன் கேபினெட் மினிஸ்டரா, அது ஹெல்த் மினிஸ்டரா இருக்கிறாரு. சைன் போடுறாரு. ஏன் சைன் போடுறாருன்னு சொல்றேன் அப்படின்னா, நேஷனல் ரூரல் ஹெல்த் மிஷன் அவங்களுடைய தலைமையில ஊப்பா கவர்மெண்ட் மன்மோகன் சிங்கோடைய பிளான் அது. அதை வந்து எல்லா மாநிலங்களையும் இம்ப்ளிமெண்ட் பண்றாங்க. அதை நம்ம மாநிலத்திலையும் இம்ப்ளிமெண்ட் பண்றாங்க. இம்ப்ளிமெண்டேஷனுக்காக அவர் சைன் தான் போட்டாரே தவிர அவர் வந்து தமிழ்நாட்டுக்காக போராடி ஆம்புலன்ஸ் எல்லாம் கொண்டு வரல அப்படிங்கறத இங்க பதிவு பண்ணிக்கணும். ஒரு யூனியன் கேபினெட் மினிஸ்டரா என்னென்ன வேலைகள் செய்யணுமோ அந்தந்த வேலைகள் தான் செஞ்சாரு. ஏதோ ஒரு போராட்டமோ ஆர்ப்பாட்டமோ இல்ல சொந்தமா யோசிச்சோ ஒரு பிளானை கொண்டு போய் அதுக்கு வந்து பாராளுமன்றத்துல நின்னு பேசி வந்து சண்டை போட்டு நம்மளுக்கு ஒண்ணும் வாங்கி தரல, அவருடைய கடமையை செஞ்சிருக்காரு, அதுவும் காத்து போக்குல வந்த கடமையை தான் செஞ்சுட்டு போயிருக்காரு அப்படிங்கறத பதிவு பண்ணிக்கிறேன். அதே தம்பி தான் இன்னொரு கேள்வியும் வச்சுட்டு போறாரு, எங்க ஐயா தானே வந்து மருத்துவ மேல் படிப்புக்கான ரிசர்வேஷன் கொண்டு வந்தாரு, அதை பத்தி சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா ஆக்சுவலா பாத்தீங்க அப்படின்னா ஆல் இந்தியா கோட்டால 50% ரிசர்வேஷன் அப்படிங்கிறது அலோகேட் பண்ணும்போது 27% வந்து ஓபிசிக்காக வந்து அலோகேட் பண்றாங்க. அவங்க வந்து அதை உறுதி செய்யறாங்க. அதை உறுதி செஞ்சது யூனியன் கவர்மெண்ட். ஆனா ஐயா வந்து யூனியன் ஹெல்த் மினிஸ்டரா இருந்தனால அந்த மருத்துவ மேல் படிப்புக்கான ரிசர்வேஷனுக்கு கையொப்பம் தான் போட்டுட்டு போறாரு தவிர அவர் ஒன்னும் ஒரு போராடிலாம் பெறல. ஏன் அப்படின்னா ரிசர்வேஷன் அப்படிங்கிறது மிக நீண்ட ப்ராசஸ், பல ஆண்டு காலமாக நடந்துட்டு இருந்த ஒரு விஷயம். ஐயா வந்து ஓவர் நைட்ல எல்லாம் ஒண்ணும் பண்ணல, ஒபாமாலாம் ஆகல. அந்த வீடியோல எங்க அண்ணன் ஜெயிச்சு ஜெயிச்சு வந்து மக்களை சந்திச்சு ஜெயிச்சாருடா, உங்களை மாதிரி நியமனம் சீட்டு வாங்கிட்டு போகல அப்படின்னு பேசியிருந்ததுமே ஒருத்தர் வந்து நக்கல் பண்ணியிருந்தாரு. 1999ல உங்க அண்ணன் தோத்து தானே போனாரு அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது மிக நீண்ட ப்ராசஸா விசிகா அப்படிங்கிறது ஒரு இயக்கமா இருந்து, விடுதலை சிறுத்தை இயக்கமா இருந்து 1999ல விடுதலை சிறுத்தை கட்சியாக மாறுது. அதுவுமே அது வரைக்குமே திருமா அவர்களை வந்து எப்படி பார்த்தாங்க அப்படின்னா ஒரு தாழ்த்தப்படப்பட்ட ஒரு தலித் சமூகத்தின் தலைவரா மட்டுமே பார்த்துட்டு ஒதுக்கி வச்சுட்டு இருந்த காலகட்டம். அவர் பெருசா மக்களிடையே வந்து ரீச்சே ஆகல. 2006 கிட்டதான் வந்து பெரிய ரீச்சே ஆகுறாரு. அப்படி இருக்கும்போது 1999ல அவர் யாரு கூடயுமே கூட்டணி வைக்கல. கூட்டணி வைக்காம நின்னுதான் தோத்து போறாரு. ஆனா அதுக்கப்புறம் அவர் சந்திச்ச எல்லா எலெக்ஷனுமே அவருக்கு சக்சஸ் தான். ஆனா நீங்க 1999லயே ராமதாஸ் அவர்கள் NDA, அதாவது bjp கூட்டணி வச்சுதான் அந்த சீட்டே ஜெயிக்கிறாரு. எப்படிப்பா bjp கூட கூட்டணி வச்சுதான் ஜெயிக்கிறாரு. என்னதான் நைட் ஷிஃப்டா இருந்தாலும் சாயந்தரம் 6 மணிக்குள்ள வீட்டுக்குள்ள வந்துடணும் அப்படின்னு சொல்ற மாதிரி என்னதான் யூனியன் கேபினெட் ஹெல்த் மினிஸ்டராவே இருந்தாலும் இவர் தானே வந்து ஆம்புலன்ஸை உறுதி செஞ்சாரு, இவர் தானே வந்து மருத்துவ மேல் படிப்புக்கான ரிசர்வேஷனை உறுதி செஞ்சாரு அப்படின்னு தூக்கிட்டு வர்றவங்க கிட்ட எனக்கு என்ன பயமா இருக்குன்னா, இவ்வளவு தூரம் நான் வீடியோ பேசியிருக்கேனே உங்களுக்கு புரியுமா? லோக்சபாங்கிற, ராஜ்யசபாங்கிற, நியமன எம்பிங்கிற, யூனியன் கேபினெட் மினிஸ்டருங்கிற இவங்களுடைய ஒவ்வொருத்தருடைய வேலைகள் என்ன அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா? ஏன்னா திருமானா ஒரு முறை கூட யூனியன் கேபினெட் மினிஸ்டரா இருந்ததே இல்லை. அப்படி இருந்திருந்தாதான் என்னாலே இந்த மாதிரி டேட்டா கொண்டு வர முடியும். பாருங்க, இதுக்கு கையெழுத்து போட்டாரு, அதுக்கு கையெழுத்து போட்டாருன்ட்டு. அவர் ஒவ்வொரு முறையும் மக்களை சந்திச்சு லோக்சபா எம்பியா தான் போயிருக்கிறாரு. அங்க போய் அவரால் வந்து உரிமைக்காக குரல் தான் கொடுக்க முடியும். அப்படி இன்னும் சொல்ல போனா உதாரணத்துக்கு ஜூலை 2025 ராஜ்யசபா எம்பி பதவி வந்து அன்புமணி கிட்ட இருக்காது. அப்போ அதுக்கப்புறம் மறுபடியும் அவர் அதே பதவியில தொடரணும், இல்ல யூனியன் கேபினெட் மினிஸ்டர் ஆகணும் அப்படின்னா அவர் யாருடைய காலை பிடிக்கணும்? bjp காலை பிடிக்கணும். அதனாலதான் கணவனும் மனைவியும் கொஞ்சம் கூட தயங்காமல் bjp காலை பிடிக்கிறதுக்கு தயாரானதோடு அவங்களோட அப்பாவுடைய கழுத்தை பிடிக்கிறதுக்கும் தயாராயிட்டாங்க. ஆனா எப்பயுமே வந்து திருமாண்ணா மக்களை சந்திச்சு எம்பி ஆகிறனாலதான் ஒவ்வொரு முறையும் தைரியமாக பார்லிமெண்ட்ல நின்னு ஹிந்துத்துவா கோட்பாடை யாரெல்லாம் வந்து பேசி தூக்கி வச்சு பேசுறாங்களோ, மைனாரிட்டி மக்களுக்கு யாரெல்லாம் எதிராக இருக்கிறாங்களோ அவங்களோட கழுத்தை பிடிச்சு பேசிட்டு இருக்கிறாரு. இதுல மிக முக்கியமா அவர் செய்த செயல்பாடுகள், அதாவது ஒரு பார்லிமெண்ட் எம்பியா இருந்து அப்படின்னு எடுத்துக்கிட்டா ஒவ்வொரு முறையும் அவர் மனுஸ்மிருதியை எதிர்த்து பேசுறாரு, சனாதனத்தை எதிர்த்து போராடுறாரு. இதனால என்ன பிரயோஜனம் எங்களுக்கு அப்படின்னு நீங்க கேட்கலாம். மனுஸ்மிருதியும் சனாதனம் தான் உனக்கு ஏற்ற தாழ்வை கற்பிக்குது. அந்த ஏற்றத்தாழ்வு இருக்கிறனாலதான் இன்னமும் நீ வந்து திருமானாவை கீழே பார்த்துட்டு இருக்க. அது மட்டும் இல்ல, கோயில் கருவறைக்குள்ள நுழையிறது, இந்த மாதிரியான பல சிக்கல்கள் இது ஒழிஞ்சாலே ஒழிஞ்சிரும் அப்படிங்கிற நம்பிக்கையில தான் அவர் வந்து அந்த ஃபவுண்டேஷனை தொட்டு பாக்குறாரு. அது மட்டும் இல்லாமல் சவுத் ஏசியா நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இன்டர்நேஷனல் அளவுல வந்து ஒரு தலித் உரிமைக்காக வந்து குரல் கொடுக்குறாங்க. அதுல திருமா அண்ணா போய் பங்கேற்று அதுலயுமே பேசுறாரு தலித் உரிமைக்காக. இது மட்டும் இல்லாமல் ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்படப்பட்ட OBC SC STக்கான ரிசர்வேஷன் எங்கெல்லாம் மறுக்கப்படுதோ, யூனியன் கவர்மெண்டோட வேலைகளை அதை எங்கெல்லாம் மறைக்கப்படுதோ மறுக்கப்படுதோ அங்கெல்லாம் அண்ணாவுடைய குரல் வந்து ஓங்கி ஒழிச்சுக்கிட்டே தான் இருக்கும். நீட் எக்ஸாம், CAA போன்ற எல்லாத்துக்குமே அவருடைய தெளிவான வாதம் அப்படிங்கிறது பார்லிமெண்ட்ல இன்னுமே ஒழிச்சுக்கிட்டு தான் இருக்குது. அது மட்டும் இல்லாம அவர் வந்து வர்த்தக மற்றும் சோசியல் ஜஸ்டிஸ் பார்லிமெண்ட் குழுவிலையும் இருக்கிறாரு. ஒவ்வொரு முறையும் சோசியல் ஜஸ்டிஸ்க்கு அகேன்ஸ்டா எது நடந்தாலுமே அண்ணனோட குரல் வந்து அங்க ஒழிச்சுக்கிட்டே இருக்குது. எங்கெல்லாம் முடியுதோ அங்க வந்து அவருடைய குரலை பதிவு செஞ்சுட்டே இருக்கிறாரு. அவர் தான் EWS பத்தின விழிப்புணர்வை தமிழ்நாட்டுல கொண்டு வந்தது. ஆனா நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னா, சாதியை வச்சு ஒரு சாதி அரசியல் பண்ணிட்டு உங்க கட்சியை கொண்டு போய் bjp கிட்ட அடகு வச்சுட்டு கூட்டணி தர்மத்துக்கு தானே நாங்க செஞ்சோம்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்கீங்க. இதுதான் உங்க தலைவனுக்கும் எங்க தலைவனுக்குள்ள வித்தியாசம். அதாவது கையெழுத்து போடுறது முக்கியம் இல்ல, கை கொடுத்து தூக்கி விடுறது முக்கியம்.